சினேகாவா நானா? ஜீ தமிழ் நிகழ்ச்சியில வாக்குவாதத்துல ஈடுபட்ட பாடகி ஸ்வேதா மேனன். ஜீ தமிழ் ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சரிகமபா லிட்டில் ஸ்டார் நிகழ்ச்சியில நடுவரா இருக்கக்கூடிய பாடகி ஸ்வேதா மேனன் போட்டியாளர் ஒருத்தர்கிட்ட உனக்கு நான் முக்கியமா ஸ்னேகா முக்கியமா அப்படின்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஜீ தமிழ்ல சரிகமபா நிகழ்ச்சி சீனியர் அப்புறம் ஜூனியர்களுக்கு நடந்துட்டு வருது. அதுல இப்போ சரிகமபா ஜூனியர் லிட்டில் சாம்ப்ஸ் 4வது சீசன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் மாசங்களை கடந்திருக்கும். இந்த நிலையில இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட போட்டியாளர்களும் ரசிகர்கள் மத்தியில நல்லாவே பிரபலமடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் திவினேஷ், யோகஸ்ரீ மாதிரியானவங்களுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. அதே மாதிரி 7 வயசு சிறுவனான புவனேஷுக்கும் அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. அவரு கொஞ்சி கொஞ்சி பேசக்கூடிய தன்னோட மழலை மொழியால ரசிகர்கள் மனசுல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருக்காரு. ரசிகர்கள் மாதிரிதான் நடுவர்களோட மனசையும் கவர்ந்து வச்சிருக்காரு. புவனேஷுக்கு ஆரம்பத்துல இருந்தே பாடகி ஸ்வேதா மேனன் ஒரு ரசிகையா இருக்காங்க. புவனேஷும் ஆரம்பத்துல இருந்து ஸ்வேதா மேனனை கவர்றது மாதிரி பாடல்களை பாடிக்கிட்டும் அவங்க கூட செல்ல சண்டை போட்டுக்கிட்டும் இருக்கிறாரு. சில நேரங்கள்ல ஸ்வேதா மேனன் கூட புவனேஷ் டான்ஸ் ஆடியும் இருக்காரு. இந்த நிலையில போன வாரம் ஜீ தமிழ்ல சரிகமபா அப்புறம் ஜோடி டான்ஸ் ஜோடி நிகழ்ச்சியிலோட மகா சங்கமம் நடந்துச்சு. அப்போ புவனேஷ் நடிகை ஸ்னேகாவுக்கு சாக்லேட் ஊட்டி விட்டிருந்தாரு. இதை பத்தி இந்த வார நிகழ்ச்சியில ஸ்வேதா மேனன் புவனேஷ் கூட கோபப்பட்டிருந்தாங்க. நீ என்னோட மனச சுக்குநூறா உடைச்சிட்ட, என் கண்ணு முன்னாடியே ஸ்னேகா மேமுக்கு சாக்லேட் ஊட்டி விடுற அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனேஷ் ஸ்வேதா மேம் நீங்க மேடைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கு ஸ்வேதா நான் வரமாட்டேன், உனக்கு நான் முக்கியமா ஸ்னேகா முக்கியமா அப்படின்னு கேட்க, அதுக்கு புவனேஷ் நீங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சாக்லேட் ஒண்ணு ஸ்வேதாவுக்கு கொடுக்கறதுக்காக மேடைக்கு கூப்பிட்டிருக்காரு. அப்போ அந்த சாக்லேட்ல எஸ் அப்படின்னு எழுத்து இருக்கிறதால இது ஸ்வேதாவுக்கு அப்படின்னு புவனேஷ் சொல்ல, எஸ் அப்படின்னா ஸ்ரீனிவாஸ் சாரா அப்படின்னு அர்ச்சனா கேக்குறாங்க. அதே மாதிரி எஸ் அப்படின்னா சைந்தவியோட பேரும் வருது, எஸ் அப்படின்னா சரண் பேரும் வருது அப்படின்னு நடுவர்களோட எல்லாரோட பேரையும் எஸ் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கிறதால அர்ச்சனா புவனேஷ கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு வழியா ஸ்வேதா மேனன் மேடைக்கு வர அவங்க தன்னோட கன்னத்துல புவனேஷ் முத்தம் கொடுக்கணும் அப்படிங்கறது மாதிரி கன்னத்தை திருப்பி வச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி புவனேஷ் அவங்களோட கன்னத்துல முத்தம் கொடுத்து அவங்கள சமாதானம் செஞ்சு சாக்லேட்டை ஊட்டி விடுறாரு. இந்த வீடியோ இணையத்துல வெளியாகி இருக்கு. இதை பார்த்து சில பேர் பாராட்டிட்டு இருக்காங்க, சில பேர் இதை பார்த்து திட்டிட்டு வராங்க. ஒரு சின்ன குட்டி பையன் மனசுல தவறான எண்ணங்களை விதைக்கிறது மாதிரி பேசுறது அப்புறம் நடந்துக்கிறது தவறு அப்படின்னு பலர் அறிவுரைகளையும் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி சின்ன வயசுலயே குழந்தைகள் கிட்ட அனாவசியமான பேச்சுக்களை வைக்கும்போது அந்த குழந்தை ஸ்கூல்ல போய் அடுத்த குழந்தைகள் கிட்ட இதே மாதிரி தானே தவறா பேசும், இல்லைன்னா தவறா நடந்துக்கவும் வாய்ப்பு இருக்கு. இது தவறு அப்படின்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. ஸ்வேதா மேனனை பார்த்து அந்த குழந்தை கண்ணடிக்குது, பறக்கிற முத்தங்கள் எல்லாம் கொடுக்குது, இதெல்லாம் தவறான முன்னுதாரணம் அப்படின்னு பல பேர் அட்வைஸ் கொடுத்துட்டு வராங்க. 7 வயசு சின்ன பையன் கிட்ட நிகழ்ச்சியோட டிஆர்பிக்காக இந்த மாதிரி மேடையில நடந்துக்கிறது சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல அது அன்போட வெளிப்பாடு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.